இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு முழுமையான விடுதலை. வசனம் மார்க்கு ஐந்து முப்பத்தி நாலு. அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இங்க பாருங்க, பனிரெண்டு வருஷமாக பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து அவ கேள்விப்படுறா. அவ அவருடைய வஸ்திரங்களை ஓரத்தை தொட்டாதான் நான் சுகமாவேன் என்று தனக்குள்ளாக சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ள அவருக்கு பின்னாக போய் அவருடைய வஸ்திரத்தை தொடுறா. உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிட்டு இருப்பாங்க. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்துல உணர்கிறா பாருங்களேன். அப்போ அவ விஸ் கேள்விப்படுகிறா, கிறிஸ்துவை குறித்து, இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறா. உடனே அவளுக்கு ஒரு விசுவாசிக்கிறா, கண்டிப்பா இவரை நான் சந்திக்கணும், இவரை வஸ்திர ஓரத்தையாவது நான் தொடணும். சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா இவ ஒரு உதிரப்போக்குள்ள ஸ்திரீ பாருங்களேன். அப்போ எல்லாரும் இவளை நிராகரிப்பாங்க, புறக்கணிப்பாங்க, யாரும் இவளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, கிட்ட போனா சேர்க்க மாட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா அவளுக்கு தெரியுது. யாருக்கு தெரியாம அந்த கூட்டத்துல என்ன பண்றா, ஒளிஞ்சிட்டு உள்ள போய் அவர் நேர்ல தான் பார்க்க முடியாது, அட்லீஸ்ட் அவர் வஸ்திர ஓரத்தையா நான் தொடுவேன் பாருங்க. யாரும் அவளுக்கு சொல்லிக் கொடுக்கல, ஆனா அவளுக்கே எப்படிங்க அது வந்துச்சு? ஏன்னா அதுதான் வெளிப்பாடு. அதை அதே வெளிப்பாடு தான் இன்னைக்கு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. அவர் நம்ம விசுவாசிக்கும் போது அவளுக்கு நம்ம நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாரு. அவர்கிட்ட இருந்து நம்ம எப்படி சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த ஆவியார் நம்ம கூட இருந்து நம்மளுக்கு வெளிப்படுத்துறாரு. அந்த ஸ்திரீக்கு நான் சொல்றேன் பாருங்க, அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் உதவி செய்திருக்கலாம், அந்த வெளிப்பாடு கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா யாரும் இதை சொல்லிக் கொடுக்கல. அப்போ அவளுக்கு எப்படி அதை தோணுது? ஏன்னா அவளுக்கு ஒரு விசுவாசம் வருது பாருங்க, நான் எப்படியாவது இவரை சந்திக்க வேண்டும், நான் எப்படியாவது இவர்கிட்ட நான் சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரே நோக்கம் தான் அவள் இருதயத்துல இருந்திருக்குது. அதே மாதிரி அவ பெற்றுக்கொள்ளுகிறா பாருங்க. அந்த வேதனை நீங்கி ரெண்டாவது ஃபர்ஸ்ட் அவளுக்கு வெளிப்பாடு கிடைக்குது விசுவாசத்தினால். இரண்டாவது அவளுக்கு பரிபூர்ண சுகம் கிடைக்குது. அவ தன்னுடைய சரீரத்தில் அவ உணர்ந்தாள் என்று வேதத்தில் எழுதியிருக்குதுங்க. அப்போ பாருங்க, உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள்ள அறிந்து ஜன கூட்டத்துக்குள்ளே திரும்பி என் வல் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்கிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. அவங்க சீஷர்களுக்கெல்லாம் இது என்ன நடந்ததுன்னே தெரியாது. அதனால அவங்க கேட்குறாங்க, இவ்வளோ ஜன கூட்டம் இருக்கிறாங்க, நீங்க என்ன இந்த வஸ்திரத்தை யார் தொட்டதுன்னு கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் சுற்றி பார்க்குறாரு, என்னை யார் தொட்டது என்று பார்க்கிறாரு. ஏன்னா அவர்கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது. அப்போ நம்ம ஒவ்வொரு பேரும் நம்ம விசுவாசிக்கும் பொழுது ஒரு வெளிப்பாடு கிடைக்கும் பொழுது வெளிப்பாடு கிடைக்குது. அந்த வெளிப்பாட்டின் மூலம் நம்ம சுகத்தையோ நம்ம நம்ம மேல நம்ம தேவன்கிட்ட என்ன பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது நம்மளுக்கு கிடைக்கும் போது அவர்கிட்ட இருந்து ஒரு வல்லமை வந்து கொண்டே இருக்குது என்று தேவன் இன்றைக்கும் அதே அடிப்படையில தான் நம்மளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். சுகத்தை கொடுக்கிறார், ஜெயத்தை கொடுக்கிறார், பிள்ளைங்க படிப்புல உதவி செய்கிறார், வெற்றி பெற செய்கிறார், பிஸ்னஸ்ல செழிக்க செய்கிறார். எவ்வளோ அற்புதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது இன்றைக்கும். ஆனா நம்ம தான் விசுவாசிக்கிறோம் பாங்க. நம்ம கர்த்தருக்குள்ளாக அவருடைய வார்த்தையை கேட்க கேட்க விசுவாசம் பிறக்குது. அந்த விசுவாசத்தினால் பாருங்க ஜெயம் உண்டாகிறது.
உடனே அவ போய் என்ன பண்றா, கிட்ட போறா. அவ பயந்து நடுங்கி போறா. ஏன்னா அவளுக்கு என்னன்னா அந்த ஸ்திரீ வந்து யாரும் அவளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா பாருங்க, நம்மளை அறிந்துட்டாரு, நம்மளுக்கு கரெக்டாக கேட்குறாரு, நான் போய் போ முன்பாக போய் அவள் விழுந்துடுறா. விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொல்றா. உடனே இயேசு அவளை பார்த்து சொல்றாரு, மகளே. பாருங்க, அவளை மகளே என்பது பார்த்தீங்கன்னா ஒரு பாசத்துக்குரிய ஒரு உரிமையின் வார்த்தையா இருக்குது. அவ முழுமையான விடுதலை பெற்றால் பாருங்களேன். அப்போ அந்த அடுத்தது அவர் அவர் சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்போ உன் விசுவாசம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த உன் விசுவாசம் என்பது தனிப்பட்ட நம்பிக்கையின் வல்லமையா இருக்குது இல்லையா? அதான் சொல்றாரு, உன் விசுவாசம். நான் சுகத்தை கொடுத்தேன்னு அவர் சொல்லல, உன் விசுவாசம் உன்னை காப்பாற்றியது. அதே தான் இந்த காலை வேளை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு தேவன் கேட்கிறார், தேவன் சொல்லுகிறார், உன் விசுவாசன்படி உனக்கு ஆக கடவது என்று வேதத்தில் எழுதியிருக்குது. அப்போ நம்ம விசுவாசம் தான் நம்ம காக்கப்படுகிறோம், நம்ம விசுவாசத்தினால்தான் நம்ம பாதுகாக்கப்படுகிறோம், நம்ம அவர் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தினால் ஜெய ஜெயத்தை பெறுகிறோம், நம்ம அவர் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசம் தான் சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லுகிறார். பாருங்க, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா பாருங்க, அவள் அவளுடைய உடல்நிலை மட்டும், சரீரத்தில் மட்டும் அவள் சுகத்தை பெற்றுக்கொள்ளல, அவளுக்குள் பதிந்த அந்த பயம், வெட்கம், தனிமை, மன அழுத்தம் ஆகியவற்றிலிருந்து விடுதலை கொடு பெற்றாள் பாருங்க. ஏன்னா அந்த அந்த பெண்களுக்கு மூன்று நாள் அந்த உதிரப்போக்குனால அவ்வளோ கஷ்டம் இருக்கும், அவ்வளோ வேதனை இருக்கும் இல்லையா? அது ஈஸி கிடையாது. ஆனால் அவள் பன்னிரெண்டு ஆண்டுகளாக அதை சந்தித்து கொண்டிருக்கும் பொழுது அதை என்னால் யோசிக்க கூட முடியல. அப்படிப்பட்ட வேதனை அவள் சந்தித்து கொண்டிருந்திருக்கிறா பாருங்களேன். எல்லாம் ஒதுக்கப்பட்ட நிலையில இருந்திருப்பா. எல்லாரும் அவளை வந்து எந்த இதுலேயும் அவள் சேர்த்துக்க மாட்டாங்க. அவள் வந்து அந்த சரீரத்தில் பலவீனமாக இருந்திருப்பாங்க. எலும்பு, சதை, நரம்பு எல்லாமே அவளுக்கு வீக்காக இருந்திருக்கும். ஈவன் நேரையா நேராக நடக்க முடியிருந்திருக்குமா கூட தெரியாது. அவள் அப்படிப்பட்ட வேதனையை சந்தித்து கொண்டிருக்கிறாள். எந்த வேலையும் அவளால் செய்ய முடியாமல் இருந்திருக்கலாம். ஏன் எவ்வளோதான் சாப்பிட்டாலும் அது உடம்புலே தங்கி தங்கவில்லை. ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்ட அந்த வேதனை, நரகம் போல இருந்த அந்த காலங்கள் எல்லாம் அவளுக்கு பயத்தை கொடுத்திருக்கும், பயத்தை கொடுத்திருக்கும், மன உளைச்சலை கொடுத்திருக்கும். ஆனால் அவள் பெற்றுக்கொண்ட அந்த சுகம், அந்த வல்லமை அவளுக்கு ஒரு சுகத்தை கொடுத்தது பாருங்க. அவர்கிட்ட இருந்து புறப்பட்ட அந்த வல்லமை சுகத்தை கொடுத்தது. சரீரத்துல மட்டும் இல்லை, அவளுடைய மனதுல கூட அவளுக்கு நல்ல சுகத்தை பெற்றுக்கொண்டாள் என்று பார்க்கிறோம். அதுதான் தேவன் சொல்ற உன் விசுவாசம். அப்போ தனிப்பட்ட நம்பிக்கையின் வல்லமையா இருக்குது. தேவன் செயல்படுவதை நாம் எதிர்பார்க்கும் அளவு நம்முடைய தனிப்பட்ட நம்பிக்கையின் ஆழத்தில் இருக்குது பாருங்களேன். இது நம்ம இந்த காலை வேளையில நல்லா உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அப்போ நம் நம்முடைய தனிப்பட்ட நம்பிக்கையின் ஆழம் எப்படி இருக்குதோ அப்படி அப்படி அப்படிப்பட்டதில் தான் தேவன் செயல்படுவதை நாம் எதிர்பார்க்கும் அளவும் இருக்கிறது என்று பார்க்கிறோம் பாருங்களேன். அப்போ தேவனிலிருந்து வரும் சுகம் நிரந்தரமானதாக இருக்குது, அது மாறாது, அது குன்றாது. இன்று நம்மை தேவன் முழுமையாக மீட்டு அமைத்துள்ளார். நம்புவோம், சாட்சியாக வாழ்வோம், ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உம்மீது வைத்த என் நம்பிக்கையால் என் சரீரம், மனம், ஆவி அனைத்தும் பூரணமான சுகத்தை அனுபவிக்கும். என் கடந்த கால வேதனைகள், பயங்கள், தாழ்வுகளில் இருந்து முற்றிலும் விடுதலையை கொடுக்கும்படி உமது சமாதானத்துடன் நாள்தோறும் வாழ எனக்கு கிருபை பாராட்டும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.